ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் sriram ji பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது ஏழாம் இடம் கூறும் சமுதாய தொடர்பு. இதுதான் தலைப்பு. ஜாதகத்தில் ஒவ்வொரு வீடுகளும் தனித்தன்மை வாய்ந்தவை. லக்னம் முதல் பனிரெண்டு வீடுகளும் தனித்தனி கதை பேசுபவை. ஒவ்வொரு வீட்டையும் எடுத்து பேசணும்னா நூறாயிரம் காணொளிகள் போட முடியும். அவ்வளவு விஷயம் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் ஒளிஞ்சிருக்கு. ஒரு மனிதனின் பிறப்பு முதல் இறப்பு வரை அவனுடைய ஒரு ஃபுல் சர்க்கிள், அந்த வட்டம் முதலாம் வீட்டில் ஆரம்பித்து பனிரெண்டாம் வீட்டில் முடிவடையும். முதலாம் இடம் என்கின்ற லக்னத்தில் நீங்கள் தோற்றுவிக்கப்படுகிறீர்கள். பனிரெண்டாம் இடம் என்கின்ற மறைவு ஸ்தானத்தில் உங்கள் மறைவு தீர்மானிக்கப்படுகிறது. ஸோ அந்த வகையில் நம்ம லக்னத்திற்கு ஏழாம் இடம் எதை குறிப்பிடுகிறதுனா, நிறைய பேர் இதை வந்து ஈஸியாக சொல்லிடுவாங்க, வாழ்க்கை துணை அப்படின்னு. வாழ்க்கை துணையும் அங்கே இருக்கிறது. ஏழாம் இடத்தில் வாழ்க்கை துணையை தாண்டி இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நமது பங்காளிகளை பற்றி தெரிவிக்கிற இடம் ஏழு, உங்களுடைய கூட்டாளியை பற்றி தெரிவிக்கிற இடம் ஏழு, கூட்டு கூட்டு ஜீவனம் செய்வதை பற்றி தெரிவிக்கிற இடம் ஏழு, வாழ்க்கை துணையின் குண நலன்கள், வாழ்க்கை துணையின் மூலம் கிடைக்கும் நன்மை தீமைகளை தெரிவிக்கிற இடம் ஏழு. இதையெல்லாம் தாண்டி நம்ம எல்லாருமே இந்த சமுதாயத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த சமுதாயத்திற்கும் உங்களுக்குமான தொடர்புகளை தீர்மானிக்கிற இடமும் ஏழு தான். இந்த சமுதாயத்தினால் நீங்கள் போற்றப்படுகிறீர்களா, தூற்றப்படுகிறீர்களா? இந்த சமுதாயத்தின் மூலமாக உங்களுக்கு ஏதேனும் ஆதாயம் இருக்கிறதா? இந்த சமுதாயம் உங்களை போற்றுகிறதா, புகழ்கிறதா? சமுதாய ரீதியான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கிறதா? நீங்கள் செய்யும் செயல்களை இந்த சமுதாயம் நல்ல முறையில் ஏற்றுக்கொள்கிறதா? அந்த சமுதாய ஏற்றுக்கொள்ளுதலின் வாயிலாக நீங்கள் என்ன பலனை அடைகிறீர்கள்? இது எல்லாத்தையும் தீர்மானிக்கிற இடமும் ஏழு தான். பொதுவாக ஏழாம் இடத்துல அதிகமாக பாவக்கோள்கள் தொடர்பு கொண்டிருந்தாங்கன்னா சமுதாயத்துக்கும் ஜாதகருக்கும் ஒரு கேப் இருந்துக்கிட்டே இருக்கும். யாரோடையும் பெருசாக ஒட்டாமல், சமுதாயம் என்ன எக்கேட்டு கெட்டு போனால் எனக்கு என்ன, ராமன் ஆண்டா எனக்கு என்ன, ராவண ஆண்டா எனக்கு என்ன, நான் என் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கேங்கிற மாதிரி ஒரு ரிசர்வ்டு டைப்பாக வந்துடுவாங்க. இந்த இன்டர்வர்ட்டுன்னு சொல்லுவாங்க இப்போ புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிற ஒரு விஷயத்தில். தனிமை விரும்பிகள், யாருடனும் அவ்வளோ எளிமையாக பழகாமல், சிரித்து பேச முடியாமல், எல்லாரு கூடயும் ஒரு இணக்கமான சூழ்நிலையை உருவாகாமல் இருக்கிறவங்க ஜாதகத்தில் பூரா போய் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல பாவக்கோள்கள் அதிக ஸ்ட்ராங்காக இருக்கும். பொதுவாக ஏழாம் இடத்துல பாவக்கோள்கள் எல்லாமே வலுவடையும்.
ஃபார் எக்ஸாம்பிள், சனி பகவான் ஏழாம் இடத்துல திக்பலம் அடைவதன் சூட்சுமம் அதுதான். சனி ஒரு தனிமை விரும்பி, சனியை கொண்டு ஏழாம் இடத்துல வலுப்பெற. இப்போ சூரியனை வந்து மேசத்தில் உச்சம் பெறும்போது சனியை துலாத்துல கொண்டு உச்சம் பெற வைக்கிறது காலபுருஷனுடைய ஏழாம் வீடு. தனிமை விரும்பி, சனி வலுத்தவன் தனிமை விரும்பியா இருப்பான். இது ஒரு சூட்சுமம். அதிகமாக கும்பலோட சேர மாட்டான். மகர கும்ப லக்னத்தில் பிறந்த குழந்தைகளையே நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனித்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஸ் கூட அதிகமாக நெருக்கமாக இருக்க மாட்டாங்க. என்னன்னா என்னங்கிற ரேஞ்சிலே இருப்பாங்க. என்னம்மா உன் மகன் எப்படி இருக்கான், சிரித்து பேசினா கூட திரும்பி சிரிக்க மாட்டேங்கிறான், அவன் அப்படித்தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஏழாம் இடத்துல ராகு கேதுக்கும் அதிக வலு இருக்கும். சூரியனும் வலுப்பெறுவார், சூரியனும் வலுப்பெறுவார், வர ம மறுக்க முடியாத உண்மை. ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கா வாழ்க்கை துணையை வேணான்னு முடிவு பண்ணக்கூடிய சூட்சுமமெல்லாம் உண்டு. அப்படி உங்களுக்கும் இந்த சமுதாயத்திற்கும் தொடர்பு கொண்ட ஏழாம் இடம் வாயிலாக உங்களுக்கு என்ன கிடைக்கும்? சமுதாயத்தினால் கிடைக்கக்கூடிய அங்கீகாரம், புகழ், அந்தஸ்து, கௌரவம். நீங்க செய்யும் செயல்களில் இந்த சமுதாயம் மனமகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கு ரிட்டர்ன் தருது. பரிசு பொருட்கள், பாராட்டப்படுதல், ஒரு அங்கீகாரம் கிடைத்து அதன் மூலம் ரெகக்னைசேஷன் ஆகி வெற்றிகளை குவிப்பதுங்கிறது ஏழாம் இடம். இப்போ ஒரு கலைத்துறையில் இருக்கிறாங்க, ஏழாம் இடம் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அவங்க செய்கிற சேவையை இந்த மக்கள் ஏற்றுக்குவாங்க. அரசியல் துறையில் இருக்கிறாங்க, மக்களால் அங்கீகரிக்கப்படணும்னா அந்த ஏழாம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ அரசியல் வேற போய்கிட்டு இருக்கிற ஒரு நேரம். ஸோ அதிகப்படியான வெற்றி வாய்ப்பு உள்ளவர்களுக்கு ஏழாம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த ஏழாம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனா எப்படி? ஏழாம் இடத்தில் சுபக்கோள்கள் அமர்ந்திருப்பது, ஏழாம் இடத்தில் லக்னாதிபதி தொடர்பு கொள்வது, ஏழாம் அதிபதி லக்னத்தோடு தொடர்பு கொள்வது, ஏழாம் அதிபதியின் பார்வையில் லக்னமோ அல்லது லக்னாதிபதியோ இருப்பது, இது எல்லாமே ஏழாம் இடம் வாயில உங்களுக்கு கிடைக்கக்கூடியது. அப்போ சமுதாயம்ங்கிற இந்த மக்கள் உங்களை அங்கீகரிச்சாதான் உங்களுக்கு பதவி, பட்டம், பொருள், முன்னேற்றம், அங்கீகாரம், செயல்திறன், வாழ்வதற்கான அர்த்தம். நீங்க தோன்றி என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறத கிட்டத்தட்ட உங்கள் லக்னத்துக்கு நேர் ஆப்போசிட் வீடான ஏழு தான் தீர்மானிக்கும். வாழ்க்கை துணை மூலமா கிடைக்கிற அங்கீகாரத்தையும் இந்த ஏழாம் இடம் தான் தீர்மானிக்கும். வாழ்க்கை துணையினால சந்தோஷம் இருக்கா, மகிழ்ச்சி இருக்கா, நிம்மதி இருக்கா, நம்மில் சரிபாதி தானா, அந்த பெட்டர் ஹாஃப் தானா இவங்க அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதும் அதே ஏழாம் இடம் தான் முடிவு செய்யும். கூட்டு சே சேர்ந்து தொழில் செய்வதனால கூட்டாளிகளால் லாபம் இருக்கா, ஆதாயம் இருக்காங்கிறதும் இந்த ஏழாம் இடம் தான் முடிவு செய்யும். நேச்சுரலாக ஒரு விஷயம் கவனிச்சிங்கன்னா உபய லக்னங்களுக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தான். ஸோ இந்த உபய லக்னத்தில் பிறந்த நாலு பேரும், அதாவது மிதுன லக்னம், கன்னி லக்னம், தனுசு லக்னம் மற்றும் மீன லக்னம், இந்த நாலு லக்னக்காரங்களும் இந்த ஏழாம் இடம் தரக்கூடிய டார்ச்சரை தாங்காம கடக்கவே முடியாது. சமுதாயத்துக்கு இவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு கடுமையாக போராட வேண்டியது இருக்கும். வாழ்க்கை துணையை திருப்திப்படுத்துவதற்கு கடுமையாக போராட வேண்டியது இருக்கும். பங்காளி சண்டைகளை அவாய்டே பண்ண முடியாது. இந்த மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த நாலு லக்னக்காரங்களுக்கு பங்காளிகளால் பிரச்சனை வருது. இந்த பங்காளிகிறதுங்கிறது உடன்பிறப்புகளையுமே எடுத்துக்கலாம். அவங்களும் ஒரு ஸ்டேஜில் பங்காளி தானே. அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி அப்படின்றாங்க இல்லையா? ஸோ பங்காளிகள் சண்டைகள், பிரச்சனைகள் சந்திக்கும். கூட்டாளிகளால் ஏமாற்றப்படுதலையும் இவங்க சந்திப்பாங்க. இந்த நாலு விஷயத்திலையும் கவனமாக இருக்க வேண்டியது இந்த நாலு லக்னங்களும். இப்போ சமுதாய அங்கீகாரம், உங்களுக்கும் சமுதாயத்திற்குமான தொடர்பு, நீங்கள் சமுதாயத்தினால் எப்படி போற்றி பாராட்டப்படுகிறீர்கள் என்பது, அல்லது நீங்கள் சமுதாயத்துக்கு ஏதாவது பிரயோஜனமான விஷயத்தை செய்கிறீங்களாங்கிறதுமே இந்த ஏழாம் இடம் தான் தீர்மானிக்கும். ஒரு தனாதிபதியோ ஒரு ஜீவனாதிபதியோ, அதாவது ரெண்டாம் அதிபதியோ பத்தாம் அதிபதியோ போய் ஏழாம் இடத்துல இருந்தா மேக்சிமம் சமுதாயத்துக்கு உபயோகப்படுற மாதிரியான வழிகளில் ஜாதகர் பொருள் ஈட்டி கொண்டிருப்பார். புரியுதுங்களா? ரெண்டு கூடையவரோ பத்து கூடையவரோ, ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். ஒரு விருச்சிக லக்ன ஜாதகம், ஒரு விருச்சிக லக்ன ஜாதகம், ஒரு பத்தாம் அதிபதி சூரியன், ரெண்டாம் அதிபதி குரு. இந்த குரு பகவானோ அல்லது சூரியனோ இந்த ஏழாம் இடத்துல இருந்தா ஜாதகர் இந்த சமுதாயத்துக்கு உபயோகப்படுற ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சு அதனால ரெகக்னைசிங் ஆகி அதன் மூலம் பொருள் ஈட்டிட்டு இருப்பார். குறிப்பா கலைத்துறையில் இருக்கிறவங்க, மக்கள் சேவை செய்யக்கூடியவர்கள், ஆடிட்டர்ஸ், வக்கீல்ஸு, லாயர்ஸு, இந்த மாதிரியான அமைப்பு, ஜோதிடம் துறையை தொழிலாக செஞ்சுட்டு இருக்கிறவங்க, இவங்க அரசியல்வாதிகள், இவங்களுக்கெல்லாம் ஏழாம் இடம் நல்ல நிலைமையில இருக்கணும். தனாதிபதியோ ஜீவனாதிபதியோ போய் ஏழாம் இடத்துல தொடர்பு கொள்ளணும். அப்பதான் இவங்களுக்கும் அந்த சமுதாயத்துக்குமான அங்கீகாரம் பிளஸ் ஆகும். அதன் மூலம் இவர்களுக்கு புகழ், கௌரவம், அந்தஸ்து, பொருள் ஈட்டும் யோகிதைகள் கிடைக்கும். அதே மாதிரி ஏழாம் இடம் ஒரு பொது மாரகஸ்தானம். ரெண்டாம் இடம் மாதிரியே ஏழாம் இடம் ஒரு பொது மாரகஸ்தானம். இந்த சமுதாயத்தினால் தூற்றப்பட்டு மரணத்தை சந்திப்பவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஐயோ இந்த சமுதாயம் என்ன சொல்லுமோ, எல்லாரும் என்னை எள்ளி நகையாடிடுவாங்களோ, கே காரி துப்பிடுவாங்களோ, சிரிச்சிருவாங்களோ, ஊர் சிரிச்சிருச்சுன்னா நான் என்ன பண்றது, இந்த கௌரவத்துக்காகவே தன் இன்னுயிரை முடித்து கொண்டவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த மாதிரி ஜாதகங்கள்ல பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் டேமேஜாக இருக்கும். ஏழாம் அதிபதி நீச்சமாக இருப்பார். ஏழுல பாவக்கோள்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக போய் உட்காந்துரும். சமுதாயத்துக்கு பயந்தே தங்க வாழ்க்கையை முடிச்சுக்கிறது. கடனால் அவமானப்படுவது, திருமண வாழ்க்கையினால் அவமானப்படுவது, பெத்த பிள்ளைங்க அவமானப்படுத்தி அதை தாங்க முடியாம தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிறது, தொழிலில் லாஸ் ஆகி அவமானப்படுறது, குற்றச் செயல்களில் ஈடுபட்டுட்டு இந்த சமுதாயம் என்ன சொல்லுமோ ஏது சொல்லுமோன்னு பயந்து நடுங்கிறது, இதெல்லாம் ஏழாம் இடம் வீக்காக இருக்கிற ஜாதகம் தான். ஸோ உங்களுக்கும் இந்த சமுதாயத்துக்குமான கனெக்டிவிட்டியை இந்த ஏழாம் இடம் தான் தீர்மானிக்கும். பொது மாரகஸ்தானமாகவும் இது இருக்கிறதோடைய சூட்சமும் அதுதான். நம்ம நிறைய பேர் வந்து சமுதாயத்துக்காகத்தான் வாழ்கிறோம். எனக்கு எது மகிழ்ச்சி தருதுன்னு யாரும் அவ்வளோ ஈஸியாலாம் வாழ்ந்துட முடியாது. புரியுதா உங்களுக்கு? எனக்கு எது மகிழ்ச்சி தரும் அப்படின்னு எல்லாரும் வாழ்ந்துட முடியுமா? ஞானிகளால் மட்டுமே அது சாத்தியம். யார் எதை பற்றி நினைச்சா, அதாவது மற்றவங்க எல்லாருடைய வாழ்க்கையுமே மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதிலேயே பாதி காலம் போயிடும். எங்கள் அப்பா அம்மா என்ன நினைப்பாங்க, என் கூட பிறந்தவன் என்ன நினைப்பான், இந்த சமுதாயம் என்ன நினைக்கும், கூட படிக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, வாத்தியார் என்ன நினைப்பாங்க, முதலாளி என்ன நினைப்பார், இப்படியே தான் லைஃப் போயிட்டு இருக்கும். உங்கள் இஷ்டப்படி நீங்கள் வாழ்றதுக்கு இந்த சமுதாயம் உங்களை விடவே விடாது. நீங்கள் புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சீங்கனாலே முதல்ல சமுதாயம் உங்களை வந்து ஒதுக்கி வைக்க ஆரம்பிக்கும். ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கார் ஒருத்தர், திடீர்னு வாய் விட்டு சிரிக்கிறார். நீங்கள் அவளை என்னன்னு சொல்லுவீங்க? சரியான லூஸாக இருப்பான் போட்டிருக்கு அப்படித்தானே யோசிக்க தோணும். அவர் சிரிக்கிறதுங்கிற அவருடைய தார்மீக உரிமை. ஆனால் அதை கூட சமுதாயம் ஒத்துக்காது. நீ இப்படித்தான் இருக்கணும்னு உங்க மேல பலவிதமான கட்டுப்பாடுகளை திணிப்பது தான் இந்த சமுதாயத்தோட வேலையே. ஏன்னா அவங்களுக்கு சேஃப்டி மெஷர்மெண்ட் வேணும்.
இவன் எப்படி இருக்கானோ என்னமோ இப்படித்தான் இருப்பான்னு ஒருத்தனுக்கு தெரியற வரைக்கும் அவனுக்கான அங்கீகாரமும் கொடுக்க மாட்டாங்க, பழகவும் மாட்டாங்க. நிறைய பிரபலங்கள் அதனால தான் சொல்வீச்சு, கண்ணடிபடுவது, கிசுகிசுகளுக்கு ஆளாகிறது அதேனால தான். பிரபலங்கள்னா அவங்க இப்படி தான் இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், நேர்கோடு போட்ட மாதிரி அவங்க லைஃப் இருக்கணும்னு நினைக்கிறது. இப்போ சாதாரணமாக மனிதர்கள் தவறு செய்யாமல் இல்லை. ஆனால் பிரபலங்களுடைய தப்பை மட்டும் ஏன் ஹைலைட் பண்ணி வீடியோ, சோசியல் மீடியா, வீடியோன்னு எல்லாமே காட்டுறாங்கன்னா அவங்க தப்பே பண்ணக்கூடாதுன்னு நாமளாக கற்பனை பண்ணிக்கிறது. ஒரு நடிகர் இருக்கான்னா அவர் இப்படி தான் இருக்கணும், அவர் ஒழுக்கமாக இருக்கணும், இவர் இதுதான் பண்ணணும்னு நாமளாக முடிவு பண்ணிக்கிறது. அதை தாண்டி அவர் பண்ணால் அது அவருடைய தனி மனித சுதந்திரம். நீங்கள் அவர் நடிப்பை மட்டும்தானே ரசிக்கணும், அவருடைய பர்சனல் லைஃப்பை எதுக்கு போய் நோண்டுறீங்கன்னா அதெல்லாம் முடியாது. அவங்க அப்படி இருந்தால் தான் நல்லது. என்ன இவங்க இப்படி தப்பு பண்ணிட்டாங்களா, அவங்க அப்படி தப்பு பண்ணிட்டாங்களான்னு ஆராய்ச்சி பண்ணுறது, இதெல்லாம் சமுதாயம். ஸோ சமுதாயத்தை தாண்டி நாம் எதையும் செய்துவிட முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஏழாம் இடம் வலுப்பெற்றிருந்தால் உங்களுக்கும் சமுதாயத்திற்குமான இணக்கமான சூழல்கள் எப்போதும் நிகழும். ஏழாம் இடத்துல சுபக்கோள்கள் இருந்து வலுப்பெறும்போது ஜாதகர்களுக்கு சமுதாயத்தின் அங்கீகாரம், சமுதாயத்தின் மூலம் மரியாதை, சமுதாயத்திற்கு பிரயோஜனப்படுற மாதிரியான ஒரு வாழ்வியல் முறை, அதன் மூலம் வருமானம், முன்னேற்றம், புகழ், அந்தஸ்து போன்றவை கிடைக்கவே பெறும். அதே மாதிரி உங்க பத்தாம் அதிபதியோ ரெண்டாம் அதிபதியோ போய் ஏழாம் இடத்துல நல்ல நிலையில உட்கார்ந்தாங்கனாலும் அவர்களுக்கு வாழ்வியல் முன்னேற்றங்கள் பெருமளவு வளர்ச்சியையும் யோகிதைகளையும் கொடுக்கும். புரிஞ்சுதுங்களா? உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் இடம் எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து அறிந்து கொள்ளுங்கள் என்று கூறி மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.